வணக்கம், நமஸ்தே, hello. Thirty days spoken Hindi சேலஞ்சில் இன்னைக்கு டே டூ சக்ஸஸ்ஃபுல்லாக நான் இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால் பேசக்கூடிய சுலபமான சி சின்ன சின்ன வார்த்தைகள், அதை வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே கற்றுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் உக்காந்து பொறுமையாக லிசன் பண்ணி நீங்கள் பேச ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கெல்லாம் பேசும்போது டிஃபிகல்ட்டாக இருக்கோ அங்கே பாஸ் பண்ணிவிட்டு சின்ன ரீவைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்பியும் பேச ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்க டாப்பிக்கில் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்கான வேர்ட்ஸ். ஸோ இது எல்லாமே தமிழ் பேசிகிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் புதுசாக ஹிந்தி கற்றுக்கிட்டு பேசணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சுலபமான சின்ன சின்ன வார்த்தைகள். அதாவது கூட்டிகிட்டு போ, பெற்றுக்கொள், வாங்கு, எடுத்துட்டு வா, கூட்டிட்டு வா, கொண்டுட்டு வா, அனுப்பு, இந்த மாதிரி சிறிய சிறிய வார்த்தைகளை உங்களுக்கு ஒன்றில் ரெண்டில் இருபத்தி ஐந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ், நம்ம பேசக்கூடிய சின்ன சின்ன தமிழ் வார்த்தைகள். இதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு போ, இப்படின்ற சின்ன சின்னதாக நம்ம வீட்டில் இருக்கவங்க கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சின்னதாக தமிழ் பேசுவோம்ல, அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு இன்னைக்கு ஹிந்தியில் எப்படி கற்றுக்க போகிறீங்கன்றதை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கண்டிப்பாக சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தீங்கன்னா I am really very really very thank you. ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் வார்த்தை பெற்றுக்கொள், லேலோ. பெற்றுக்கொள், லேலோ. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வா, லேக்கர் ஆவோ. லேக்கர் ஆவோ. வாங்கு, கரிதோ. ஒரு பொருள் கடையில் வாங்குறதுக்கு கரிதோ அப்படின்னு சொல்லணும். கூட்டிட்டு வா, லேக்கர் ஆவோ. கூட்டிட்டு வா, லேக்கர் ஆவோ. கொண்டு வா, லாவோ. கொண்டு வா, லாவோ. அடுத்த வார்த்தையாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுப்பு, பேஜோ. அனுப்பு, பேஜோ. பேஜ்னா சொல்லலாம், பேஜோ அப்படின்னு சொல்லலாம். அனுப்பு, ஒரு விஷயத்தை அனுப்புறதுக்கு பேஜோ அப்படின்னு சொல்லணும். கொண்டு போ, லே ஜாவோ. கொண்டு போ, லே ஜாவோ. லே ஜாவோ. கொண்டு போ, லே ஜாவோ. லே ஜாவோ. அடுத்த வார்த்தையா எடுத்துட்டு போ, லேக்கர் ஜாவோ. லேக்கர் ஜாவோ. எடுத்துட்டு வா, லேக்கர் ஆவோ. கூட்டிட்டு போ, லேக்கர் ஜாவோ. கூட்டிட்டு போ, லேக்கர் ஜாவோ. கூட்டிட்டு போ, லேக்கர் ஜாவோ. அடுத்த வார்த்தையா நம்ம பார்க்கக்கூடிய வார்த்தை கூட்டிட்டு வா. இங்கே வான்றதுனால லேக்கர் ஆவோ. லேக்கர் ஜாவோனா கூட்டிட்டு போ, லேக்கர் ஆவோனா கூட்டிட்டு வா. எடுத்துட்டு வா, லேக்கர் ஆவோ. இங்க ஆவோன்னு வர எல்லா வார்த்தையுமே வா அப்படின்னு வரும். ஜாவோ அப்படின்ற வார்த்தை எல்லாமே போ அப்படின்னு வரும். அதனால வரக்கூடிய சென்டென்ஸ் எல்லாமே உங்களுக்கு சிமிலராக தெரிகிற மாதிரி இருக்கும். அடுத்த வார்த்தையா சின்ன சின்ன வார்த்தைகள். எழுது, லிக்கோ, ரைட், லிக்கோ. ஒரு விஷயத்தை எழுதுறதுக்கு லிக்கோ அப்படின்னு சொல்லணும். படி, அதை எப்படி சொல்லலாம்னா அடுத்த சென்டென்ஸ்ல பார்க்க போறோம். படி, படோ, படி, படோ. படோன்னா ஒரு விஷயத்த புக் எடுத்து படி அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா படோ அப்படின்னு சொல்லணும். கேள், ஒருத்தட்ட போய் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா பூச்சோ, பூச்சோ அப்படின்னு சொல்லணும். கேள், பூச்சோ, கேளு, பூச்சோ. பூச்சோன்னா ஒருத்தவங்க கிட்ட போய் கேட்கறதுக்கு பூச்சோ அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல மாங்கோ அப்படின்னு சொல்லணும். அதாவது ஒரு விஷயம், ஒரு பொருள் வாங்குறதுக்கு மாங்கோ. ஒரு இடத்துல போய் ஒரு பொருளை கேட்டு வாங்குறதுக்கு ஹிந்தியில் மாங்கோ சொல்லணும். காட்டு, எனக்கு இதை காட்டேன்ப்பா அப்படின்றதுக்கு தேக்காவோ. தேக் அப்படின்னா பாரு, தேக்காவோனா காட்டு. தேக்காவோ, தேக்காவோனா காட்டு. தேக்காவோ முஜே அப்படின்னா எனக்கு இதை காட்டு அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கும். தேக்கோ அப்படின்னா பாரு அப்படின்னு குறிக்கும். நெக்ஸ்ட், ஒரு விஷயத்த செய்யறதுக்கு எப்படி ஹிந்தியில சொல்லணும்னா பனானா, பனானா, பனானா. ஓகே, யோசிங்கள். இதை நான் நிறையா தடவை என்னோட கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு நல்லா தெரியும். சோச்னா, திங்க், சோச்னா, திங்க், சோச்னா. சோச், நீ ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிக்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? சோச்சோ அப்படின்னு சொல்லணும். கண்டுபிடி, ஒரு விஷயத்தை தேடுறதுக்கு கோஜோ. என்ன சொல்லணும்? கோஜோ, கோ ஜோ. ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கோஜோ அப்படின்னு சொல்லணும். டிரைவ், காடி செல்னா, காடி செல்னா. ஓட்டு, காடி செல்னா, காடி செல்னா. எனக்கு இது தெரியும், இது எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? ஜானா, முஜே ஜானா அப்படின்னா எனக்கு தெரியும். ஜானா எனக்கு தெரியும். I know, ஜானா. சரி, எனக்கு தெரிந்தது முன்னாடியே தெரியும் அப்படின்றதுக்கு ஜானா ஜா நாதா எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்றதுக்கு என்ன சொல்லணும்? ஜானாதா. இங்க இருக்கிற தேவை, எனக்கு இது வேணும் அப்படின்னா ஜரூரத், நீடு, எனக்கு கண்டிப்பா இது வேணும் அப்படின்றதுக்கு ஹிந்தில என்ன சொல்லணும்? ஜரூரத், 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 ஜரூரத். தேவை ரெண்டு விஷயங்கள்ல வெவ்வேறு வகைப்படும். நீடு, வாண்ட் அப்படின்ற விஷயம் ரெண்டு வகையா சொல்லப்படும். இந்த இடத்துல சஹானா அப்படின்றது எனக்கு வேணும், முஜே சாயே அப்படின்னாலும் எனக்கு வேண்டும் அப்படின்னு அர்த்தம். தேவை, வேண்டும் அப்படின்ற ரெண்டு வித்தியாசம் இருக்கு. அதுல வாண்ட், சானா அப்படின்னு சொல்லணும். சரி, எனக்கு ட்ரெஸ் போட்டுக்கணும் அப்படின்றத பெஹன், பெஹன் அப்படின்னு சொல்லணும். ஒரு ட்ரெஸ் நம்ம வியர் பண்றதுக்கு பெஹன், கப்படா பெஹனோ அப்படின்னா துணியை போட்டுக்கோ அப்படின்னு அர்த்தம். சரி, நம்ம கத்துக்கிட்ட வார்த்தைகள்ல ஒரு ஒரு வார்த்தைகள்ல சின்ன சின்ன சென்டென்ஸ் எப்படி மேக் பண்றதுன்னு பார்ப்போமா? லோ பெற்றுக்கொள். லோ மேனே ஆப்கே லியே ஏ கரிதா ஹே. இதை நான் உங்களுக்காக வாங்கினேன். இது எப்படி ஹிந்தியில சொல்லணும்? லேலோ மேனே ஆப்கே லியே ஏ கரிதா ஹே. உங்களுக்காக நான் இதை வாங்கினேன் அப்படின்னா லேலோ இதை வாங்கிக்கோங்க, உங்களுக்காக நான் இதை வாங்கினேன். இது எப்படி சொல்லணும்? மேனே ஆப்கே லியே உங்களுக்காக, ஆப்கே லியேனா உங்களுக்காக, ஏ ஏனா இந்த பொருள் அப்படின்னு அர்த்தம். கரிதா, கரிதானா என்ன சொல்லி கொடுத்தேன்? ஒரு பொருளை கடையில வாங்குறதுக்கு பேரு கரிதா அப்படின்னு அர்த்தம். லேலோ மேனே ஆப்கே லியே ஏ கரிதா ஹே அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் வார்த்தை ஏ ஆப்கே லியே அப்படின்னு சொல்லணும். உங்களுக்காக. லேலோ இது உங்களுக்காக அப்படின்றது. லேலோனா என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? இது உங்களுக்காக அப்படின்னு சொல்லும்போது லேலோ ஏ ஆப்கே லியே ஹே, ஏ this is for you, take it. Take இட்னா லேலோ அப்படின்னு அர்த்தம். சரி, மூணாவதா ஒரு சென்டென்ஸ் சொல்லி கொடுக்குறேன், இப்பயும் உங்களுக்கு தெளிவாக வந்துடும். லேலோ யார் ஏ தும்னே பசந்தாயங்கா. இது அதாவது யார் அப்படின்னா ஃப்ரெண்டை குறிக்கும். லேலோ யார், take it friend, you will like it, தும்னே பஹத் பசந்த் ஆயங்கா அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தும்ஹோ பசந்த் ஆயங்கா, தும்கோ பசந்த் ஆயங்கா, தும்ஹே பசந்த் ஆயங்கா அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்த வார்த்தை எடுத்துட்டு வா. என்ன சொல்லி கொடுத்தேன்? லேக்கர் ஆவோ. இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணலான்னு பார்ப்போமா?
கர் சே மேரா பர்ஸ் லேக்கே ஆவோ அப்படின்னா வீட்டில் இருந்து என்னோட பர்ஸை எடுத்துட்டு வா. இப்போ புரியுதா இந்த எடுத்துட்டு வா எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்றத? இப்போ உங்கள் வீட்டிலேருந்து ஒரு பொருளை எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வார்த்தை கிதாப். அதாவது கிதாப்னா புக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். கிதாப் லேக்கராவோ, நீங்கள் அந்த இடத்துல புக்குக்கு பதிலாக எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோன், what ever things, நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணி லேக்கராவோ இதை எடுத்துட்டு வா அப்படின்றத எங்கெல்லாம் நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். லேக்கராவோ அப்படின்னா எடுத்துட்டு வா அப்படின்னு அர்த்தம். மேரேலியே சாய் லேக்கராவோ அப்படின்னா எனக்காக எடுத்துட்டு வா அப்படின்னு. எனக்காக என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்க? சாய். மேரேலியே சாய் லேக்கராவோ, மேரேலியே சாய் லேக்கராவோ. Bring tea for me, மேரேலியே சாய் லேக்கராவோ. ஹாஸ்பிட்டலுக்கு நேற்றுக்கே ஹிந்தியில் என்ன சொல்லி கொடுத்தேன்? ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. Bring medicine from the hospital. Hospital say தவா லேக்கராவோ. தவானா இங்கே கற்றுக்கூடிய வார்த்தை மெடிசன். மெடிசன் மருந்துக்கு தவா அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல் சே தவா லேக்கராவோ, ஹாஸ்பிட்டல்லேருந்து மருந்து வாங்கிட்டு வா அப்படின்னு குறிக்கும். அடுத்தது வாங்கு கரிதோ. ஒரு விஷயத்த கரிதோ அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன்ல, அதை வச்சு சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணலான்னு பார்ப்போமா? மேரேலியே ஏ கிதாப் கரிதோ, எனக்காக இந்த புக்கை வாங்கு. Buy this book for me, எனக்காக இந்த புக் வாங்குனதுக்கு மேரேலியே ஏ புக் லேலோ அப்படின்னா எடுத்துக்கோ, வாங்கு அப்படின்னா கரிதோ அப்படின்னு சொல்லணும்.
வ ஏ கர் கரித்னா சாத்தா ஹே. வக், வக்னா லடுக்காவை இங்கே குறிக்குது. வக் ஏ கர் கரித்னா சாத்தா ஹே. கரித்னா சாத்தா ஹேனா என்னது? கரித்னா அப்படின்னா வாங்கு அப்படின்னு அர்த்தம். கடையிலேருந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு கரிதுனான்னு சொல்லி கொடுத்தேன். இந்த இடத்துல என்ன வருது? வீடு வாங்குறது. அப்போது அவன் வீடு வாங்கினா. வக் ஏ கர் கரிதுனா சாத்தா ஹே. அடுத்ததா தண்ணிக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? பானி.
பாய் மேரேலியே ஏ பானி கரிதோ, எனக்காக தண்ணி வாங்குங்க அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல பாயின்னு நான் குறிப்பிட்டிருக்கேன்ல, இந்த சென்டென்ஸில் பிரதருக்கு பாயின்னு சொல்லுவாங்க. பாய் மேரேலியே ஏ பானி கரிதோ. அடுத்த சென்டென்ஸ், இப்போ நீங்கள் போய் ஒரு இடத்துல கார் வாங்கணும், அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலான்னு பார்ப்போமா? மேரேலியே ஏ கார் கரிதோ.
மேரே லியே ஏ கார் கரிதோ. நீங்கள் காருக்கு பதிலாக எது வேணாலும் போட்டு சென்டென்ஸை ட்ரை பண்ணி ஹோம்ஒர்க்காக பண்ண பாருங்கள். மேரே லியே எனக்காக, துமாரே லியே அப்படின்னா உங்களுக்காக, மேரே லியேனா எனக்காக. நான் அந்த மேரா துமாரா ஆப்கா அந்த இதெல்லாம் நான் போகிற போக வரக்கூடிய கிளாஸில் நான் உங்களுக்கு டீட்டெயில் பண்ணுறேன். இப்போதைக்கு மேரே லியே அப்படின்னு நான் எனக்காக அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் கூட்டிட்டு வா. இதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லி கொடுத்தேன்? லேக்கர் ஆவோம். மேரே லியே ஏ டாக் லேக்கர் ஆவோ, எனக்காக இந்த டாகை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல டாகுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்தா. என்ன சொல்லணும்? குத்தா. இப்போ குத்தான்ற வெக்காபுலரி நான் சொல்லி கொடுக்காதனால உங்களுக்காக டாகுன்னே எடுத்துகிட்டு வந்து அந்த சென்டென்ஸை முடிச்சிட்டேன். அடுத்ததான் வ ஏ சாமகிரி லேக்கர் ஆயா ஹே அப்படின்னா he brought this material, எனக்கு இந்த பொருளை வாங்கினா அப்படின்றதுக்கு அவன் இங்கே என்ன சொல்லணும்? வ ஏ சாமகிரி லேக்கர் ஆயா ஹே, லேக்கர் ஆயா ஹே, லேக்கர் ஆயா அப்படின்ற சென்டென்ஸை வச்சு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வ ஏ சாமகிரி, சாமகிரினா மெட்டீரியல்ஸ் அப்படின்னு குறிக்கும். சாமகிரி லேக்கர் ஆயா ஹே. சென்டென்ஸை முடிக்க தெரியல அப்படின்னா என் நான் இதோட இதே மாதிரி சென்டென்ஸை எப்படி முடிக்கணும் அப்படின்றத என்னோட சேனலில் நான் யா கஹா இதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்றத ஒரு பெரிய வீடியோவே போட்டிருக்கேன். என்னோட சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சென்டென்ஸை முடிக்கிறதுக்கு தேவையான ஹா ஹூ ஹே இதெல்லாம் எங்கே பயன்படுத்தணும் அப்படின்றத வீடியோவில் நான் ஆல்ரெடி டீட்டெயில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் ஏதாவது குழப்பம் இருந்தால் போய் பார்த்துக்கலாம். சரி, அடுத்த சென்டென்ஸ் கொண்டு வா. இதுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? லாவோன்னு சொல்லி கொடுத்தேன். இதை வச்சு ஒரு சென்டென்ஸ் பார்ப்போமா? மேரே லியே ஏ கானா லாவோ அப்படின்னா எனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வா. இது எப்படி ஹிந்தியில் சொன்னோம்? மேரே லியே ஏ கானா லாவ் அப்படின்னா எனக்காக எடுத்துட்டு வா அப்படின்னு அர்த்தம். என்ன எடுத்துட்டு வரணும்? கானா. கானானா என்னது? சாப்பாடு. கானானா என்ன சொல்லி கொடுத்தேன்? சாப்பாடு. மேரே லியே பிஸ்கட் லாவோ, மேரே லியே தூத் லாவோ, தூதுனா மில்க், இப்படி எந்த சென்டென்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். இன்னொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் சொல்லவா? முஜே ஏ கிதாப் லாவோ, எனக்காக புக்கு எடுத்துட்டு வா அப்படின்னு. முஜே, முஜேனா எனக்கு, ஏ கிதாப், ஏ கிதாப்னா இந்த புக்கு எடுத்துட்டு வா அப்படின்றத எப்படி சொல்லணும்? முஜே ஏ கிதாப் லாவோ. முஜே ஏ கிதாப், கிதாப்னா புக்கு, கிதாப் லாவோ, லாவோ ஓகேவா? முஜே, முஜேனா எனக்கு அப்படின்றத குறிக்கும். என் இந்த இடத்துல கிதாப் அப்படின்ற வார்த்தைக்கு பதில் உங்களுக்கு வேற ஏதாவது சென்டென்ஸ் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது சுப காஃபி லாவோ, சுப காஃபி லாவோ.
இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வெக்காபுலரி வேர்டு என்னன்னு சொல்லித்தரேன். சுபஹ. சுபஹனா மார்னிங் அப்படின்னு அர்த்தம். சுபஹ மார்னிங். அடுத்த வார்த்தை அனுப்பு, பேஜோ. அனுப்பு, பேஜோ. சரி, இதை நான் ஒரே ஸ்க்ரீனில் உங்களுக்கு மூணு சென்டென்ஸாக நான் பிரித்து பிரித்து சொல்லித்தரேன். ஓகேவா? மேரேலியே ஏ ஃபைல் பேஜோ. பேஜோனா என்னது? அனுப்பு அப்படின்னு. ஆஃபீஸில் ஏதாவது ஒரு ஃபைல் எனக்கு அனுப்பணும் அப்படின்னா எப்படி சொல்லணும்? மேரேலியே ஏ ஃபைல் பேஜோ அப்படின்னு சொல்லணும். எனக்காக இந்த ஃபைலை அனுப்பு. நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு அனுப்பு, இல்லை வீட்டுக்கு அனுப்பு, எது உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல அந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நான் சொல்லித்தரேன். மேரே லியே ஏ ஃபைல் ஆஃபீஸ் மே பேஜோ, ஆஃபீஸ் மே பேஜோ அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு இந்த ஃபைலை நான் அனுப்பணும், இல்லை இந்த ரிப்போர்ட்டை அனுப்பணும், இது எப்படி சொல்லலாம்னா நாளைக்கு அப்படின்ற போது பேஜுங்கா அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? பேஜோ பேஜுங்கா. I will send this report tomorrow. கல் மே ஏ ரிப்போர்ட் பேஜுங்கா. கல் மே ஏ ரிப்போர்ட் பேஜுங்கா. இங்கே கல்லுன்னு சொல்லியிருக்கேன்ல, கல்லுன்னா டுமாரோ அப்படின்னு அர்த்தம். நாளைக்கு அப்படின்னா கல் அப்படின்னு சொல்லணும். அடுத்த வார்த்தை வ ஏ டாக்குமெண்ட் பேஜா ஹே. ஏ டாக்குமெண்ட் பேஜா ஹே. வ வனா லடுக்காவை குறிக்கும். He sent this document. இங்கே பாஸ்ட் டென்ஸில் பேஜா ஹே ஹேன்னு சொல்லி முடிக்கணும். சரி, இப்போ நம்ம பார்த்த வார்த்தைகளில் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்லோவாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எதனாலனா புதுசாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கும் போது டக்குன்னு ஃபாஸ்ட்டாக குவிக்காக யாராலையும் கற்றுக்க முடியாது. It's take a time. ஓகேவா? அதனால் நம்ம இந்த முப்பது நாளில் கண்டிப்பாக யார்கிட்ட வேணாலும் எங்கேனாலும் கண்டிப்பாக பேசவும் முடியும். ஆப்போசிட்டில் பேசுகிறவங்களோட ஹிந்தியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் இன்றைக்கி டே டூ, அதே போல் மீதி இருக்கிற டுவெண்ட்டி எயிட் டேஸையும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் நான் என்னோடய வீடியோவை தொடர்ந்து கண்டினியூவாக பார்த்துட்டே வாங்க. எங்கேயாவது உங்களால் பார்க்க முடியலன்ற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் அன்னைக்கு டேக்குள்ளே எப்போல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கோ அப்போல்லாம் ஃப்ரீ டைமில் எடுத்து பாருங்கள். நாளைக்கு நான் உங்களை இன்னொரு முக்கியமான இதோட கண்டினியூஷன் டே த்ரீ கிளாஸில் மீட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் இந்த வீடியோவை திரும்பி ரீவைண்ட் மூடில் போட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் டவுட் இருக்குது அப்படின்றத தெளிவாக உக்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஹிந்தி பேசணுன்னு ஆசை இருந்தால் மட்டும் போதாது, நம்ம கொஞ்சமாவது பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணணும், ப்ராக்டிஸில் இருக்கணும். உங்களோட ப்ராக்டிஸில் ஏதாவது கன்ஃபியூஸ் இருந்துச்சுன்னா, ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட டவுட்ஸை என்னோடய நம்பருக்கு கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது. அதே போல் ஃப்ரீ ட்ரையல் கிளாஸும் போயிட்டுருக்கு. உங்களுக்கு யாராவது உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் உங்களோட எந்த வயசு குழந்தையாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸ் யார் வேணாலும் இருங்க, உங்களோட வீட்டில் இருந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பிஸ்னஸ் பண்ணணும், சூரத்தில் போய் ஏதாவது ஒரு பொருள் நான் வாங்கணும், ஆனால் எனக்கு ஹிந்தி பேச தெரியாது இப்படின்னு பல லேடிஸ் அவங்களோட பிஸ்னஸில் ஹிந்தி பேச முடியாமல் லாஸ் ஆகிற லேடிஸ் நிறைய பேர் என்னோட ஸ்டூடெண்ட் வந்து இன்றைக்கி ஹிந்தி கற்றுக்கிட்டு தைரியமாக சூரத்தில் போய் பர்ச்சேஸ் பண்ணி அவங்களோட ஹோல்சேலில் அவங்களோட ப்ராடக்டை வாங்கி அதை நம்மளோட தமிழ்நாட்டில் எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ பிஸ்னஸ் உமனாக பிஸ்னஸில் ஏதாவது உங்களுக்கு ஹிந்தி பேசுறதுல ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்க என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக கற்றுக்கலாம், ஜாலியாக கற்றுக்கலாம், ஃபன்னாக கற்றுக்கலாம். என்கிட்ட ஹிந்தி பேச கற்றுக்க வந்தவங்க எல்லாருக்கும் ஒரே வாரத்தில் ஆப்போசிட்டில் பேசக்கூடிய நபர் என்ன பேசுகிறாங்க அப்படின்றத ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அட் the same time என்னோடய கிளைண்ட் எல்லாருமே வெரி வெரி ஹாப்பி. கண்டிப்பாக எனக்கு டைம் கிடைக்கும் போது என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ், என்னோடய லேடிஸ், என்னோடய கிட்ஸ் எல்லாரையும் நான் உங்களுக்கு ஒரு நாள் ஆன்லைன் கிளாஸோட லைவ் கிளாஸை நான் கூடிய சீக்கிரமாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், எந்த சூழ்நிலையும் பிரேக் பண்ணாமல் உங்களோட கான்ஃபிடென்ட்டை என்றைக்கும் இழக்காமல், எத்தனை பேர் உங்களை அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் கண்டிப்பாக பேசுவேன்ற ஒரு சின்ன ஹோப் அண்ட் நம்பிக்கை இருந்தாலே போதும், நம்மளால் கண்டிப்பாக ஹிந்தி பேச முடியும். எந்த சூழ்நிலையும் யாருக்கு முன்னாடியும் தலை குனிஞ்சி அவமானப்படுறோம் அப்படின்ட்டு ஹிந்தி பேசுகிறத ஸ்டாப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஹிந்தின்னு இல்லை, பொதுவாக எந்த லாங்குவேஜ், இப்போது என்கிட்ட வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டில் இங்கிலீஷ் போர்ஷன்ஸும் போயிட்டு இருக்குது. ஸ்போக்கன் இங்கிலீஷ்லேயே நிறையா பேர் ஐயோ அவங்க என்னை தப்பாக நினச்சிப்பாங்களோ, இவங்க நான் பேசுகிற கிராமரை தப்பாக யோசிப்பாங்களோ, லாங்குவேஜ் அது தப்பாக அவங்க யோசிக்கிறது அது அவங்களோட தாட். நம்ம பேச வேண்டிய ஒரு மேட்டரை ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு கன்வே ஆகி அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆனால் போதும். That's only language. எந்த லாங்குவேஜ் கற்றுக்கினாலும் ஒரு விஷயத்த நல்லா கான்ஃபிடெண்ட்டாக எடுத்துக்கணும். அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு யோசிக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சதை பேச ஸ்டார்ட் பண்ணுங்கள். பேச ஸ்டார்ட் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக தானாக உங்களுக்கு பேச முடியும்.
ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எங்கே எந்த இடத்துல ப்ராப்ளம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் அதை ஈஸியாக கடந்து போய் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்ச இந்த முதல் படி இன்றைக்கி இரண்டாவது நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு நான் இன்றைக்கி டீச் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக இதோட கண்டினியூஷன் வீடியோ டே த்ரீ கிளாஸில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம இருபத்தஞ்சி வார்த்தையிலேருந்து ஒரு ஆறு ஏழு வார்த்தையை எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணணும்னு கற்றுக்கிட்டோம்ல. அடுத்த மீதி இருக்கிற வார்த்தையை எப்படி சென்டென்ஸாக உங்களுக்கு யோசிக்கணும், எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணணும் அப்படின்றத டே த்ரீ கிளாஸில் நான் சொல்லித்தரேன். ஸோ don't worry, ஹாப்பியாக என் கூட ஹிந்தியை கற்றுக்க நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் லைக், உங்களோட வேல்யூஅபிளான கமெண்ட்ஸ் கொடுக்க மறந்துடவே மறந்துடாதீங்க. உங்களோட கமெண்ட்ஸ் தான் நீங்கள் யார், உங்களை பத் எங் என்ன எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்னோடய சப்ஸ்கிரைபரை நான் பார்த்ததில்லை, பேசினதில்லை, அவங்க பேர் என்ன, ஊர் என்ன, எதுவுமே தெரியாது. அப்போது என் கூட நீங்களும் இதே கனெக்டிவிட்டி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன ஹெல்ப் தான் எனக்காக, ஒரு சின்ன ஹாப்பினஸ். இதுதான் இந்த யூடியூபுன்ற ஒரு விஷயத்தில் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரேன். உங்ககிட்ட நான் ஃபீஸ் வாங்கலை, ஆனால் உங்களை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா I am really proud, I am really happy about it. நீங்கள் எனக்கு பண்ண வேண்டிய விஷயம், நீங்கள் உங்களை பற்றின இன்ஃபர்மேஷனை எனக்கு கொடுக்க வேண்டாம், ஆனால் நீங்கள் யார் அப்படின்றத எனக்கு ஒரு ஜஸ்ட் ஹாய் சொன்னாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு போக மறந்துடாதீங்க. டாடா பாய். நாளைக்கு உங்களை இதோட கண்டினியூஷன் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Until bye, take care.